அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா மீன் வளர்ப்பு சம்மந்தமான நிறைய காணொலிகள் நம்ம வந்து வரிசையாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அதில் நம்ம இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா குறைஞ்ச இடத்துல அதிக மீன் உற்பத்தி செய்யக்கூடிய இஸ்ரேல் தொழில்நுட்பம்னு சொல்லக்கூடிய பயோஃப்ளாக் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. இது குறைஞ்ச இடத்துல அதிக மீனை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு தொழில்நுட்பம். இந்த தொழில்நுட்பத்தை சரியான முறையில் சரியான அளவுகளை தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி மீன் வளர்ப்பு நம்ம செஞ்சிங்கன்னா இது சரியான லாபத்தில் இருக்குங்க. இன்றைக்கி இந்த தொழிலை பார்த்திங்கன்னா நிறைய பேர் செய்ய தெரியாமல் செஞ்சு சொல்லிக் கொடுக்குறவங்க அதை சரியாக சொல்லிக் கொடுக்க முடியாமல் தொழிலை தவறுதலாக செஞ்சுட்டு போயிட்டு எனக்கு நஷ்டமாயிடுச்சு எனக்கு நஷ்டமாயிட்டு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நஷ்டமாயிடுச்சுன்னு சொல்கிறவங்க என்ன காரணத்தினால நஷ்டமாச்சு, எதனால் நஷ்டமாச்சுன்னு அதை சொல்ல மாட்றாங்க. யாருமே வந்து நஷ்டமாயிடுச்சுன்னு மட்டும் சொல்கிறாங்க. ஆனால் அவங்கள தெளிவாக போய் கேட்டால் அவங்க சரியான முறையில் வந்து வாட்டர் பேராமீட்டர் மெயின்டைன் பண்ணாங்களான்னு கேட்டால் பண்ணியிருக்க மாட்டாங்க. இல்லை சரியான முறையில் தீவனம் கொடுத்தாங்களா, இல்லை மீனை வந்து கிரேடிங் பிரித்து விட்டாங்களா, தொட்டிக்கு ஏற்ற மாதிரி தீவனத்தை கொடுத்தாங்களா, எவ்வளோ மீன் விட்டாங்க, என்ன வகையான மீன் விட்டாங்க அப்படின்னு அந்த மாதிரி சில விஷயத்தெல்லாம் கேட்டால் அவங்க சொல்ல மாட்டாங்க. மீன் மட்டும் வளர்க்கணும் அவ்வளோதான் மட்டும் சொல்கிறாங்களேக்காண்டி அது எந்த முறையில் தெளிவாக செஞ்சால் மீன் வளர்ப்பை சரியாக செய்யலான்றது நிறைய பேர் தெரிய மாட்டுது. அதனால் எனக்கு நஷ்டமாயிடுச்சு எனக்கு நஷ்டமாயிடுச்சு மட்டும் தான் சொல்கிறாங்க. ஆனால் தொழிலை சரியான முறையில் செய்ய தெரிஞ்சவங்க, அளவுங்களை சரியாக மெயின்டைன் பண்ண தெரிஞ்சவங்க தொழிலை சிறப்பாக தான் பண்ணிகிட்ருக்காங்க. அது சொல்லிக் கொடுக்குற விதமும் இருக்குது, அதை புரிஞ்சு செய்கிற விதமும் இருக்குது. ஸோ அதனால் வந்து எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அது லாபம் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். அது தெளிவாக தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி அதை கற்றுக்கிட்டு அதை பண்ணணும் எப்பயுமே வந்து. இதே பயோஃப்ளாக் தொழில்நுட்பத்தின் மூலயமா தான் மீன் குஞ்சுகளை நம்ம உற்பத்தி செய்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா எடை சைஸு மீன்களை உற்பத்தி செய்கிறோம், கெண்டை மீன்களும் உற்பத்தி செய்கிறோம், பாறை மீனும் உற்பத்தி செய்கிறோம், ஜிலேபி மீன்களை குஞ்சு பொறிக்கவும் செய்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா விரால் மீனும் உற்பத்தி செய்கிறோம். நல்ல தரமான முறையில் தீவனத்தை கொடுத்து நல்ல சைஸில் வந்து விரால் மீன் நம்ம வந்து வளர்த்துட்டு தான் இருக்கோம். தண்ணியை வந்து அதிகமாக அடிக்கடி மாற்றுறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ இது மாதிரி மாற்றாதீங்க. வாட்டர் பேராமீட்டர் சரியான முறையில் மெயின்டைன் பண்ணி விராலுக்கும் சுத்தமான தண்ணியை நீங்கள் கொடுக்கக்கூடாது. அதுக்கும் சில நுண்ணுயிர்களை வளர்த்திங்கன்னா கண்டிப்பாக ஆக்சிஜன்லாம் கொடுங்க. விராலுக்கு ஆக்சிஜன் தேவையில்லை, ஆனால் அதில் நுண்ணுயிர் நீங்கள் வளர்த்தீங்கன்னா நுண்ணுயிருக்கு ஆக்சிஜன் தேவை. அதுங்க போகிற அழுக்குங்களை டீகம்போஸ் பண்ணுறதுக்கு நுண்ணுயிர்கள் நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தண்ணியை சேஞ்ச் பண்ண மாட்டீங்க. அதுக்கு கண்டிப்பாக ஆக்சிஜன் கொடுக்கணும். ரெகுலராக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இடையில கொடுத்து ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கொடுத்துருந்தீங்கன்னா தண்ணி உங்களுக்கு டீகம்போஸ் ஆகும் உங்களுக்கு. அதாவது மக்கிடும் உங்களுக்கு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் இருக்கிற அழுக்கு வந்து மக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? விரால் மீன்களை நல்ல முறையில் பார்த்தீங்கன்னா சரியான முறையில் தீவனத்தை கொடுத்து வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சைஸில் விரால் மீனுங்க வளரும். அடிக்கடி தண்ணி மாற்றிருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ ப்ராப்பராக தொழிலை தெரிஞ்சு எப்படி செய்யணுமோ அந்த முறையில் செஞ்சிங்கன்னா நீங்கள் நல்ல முறையில் விரால் மீன் உற்பத்தி வந்து நல்லா செய்யலாம். இது நல்ல லாபத்தில் விரால் மீன் வந்து விற்பனை செஞ்சிட்ருக்கோம். ஸோ வளர்க்குறது ஒரு சைடாக இருந்தாலும் அது விற்பனை செய்ய தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.
அவங்க இந்த ரேட்டை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் கொடுக்கக்கூடாது. அவங்களுடைய பொருள் வேறு, நம்மளுடைய பொருள் வேறுன்னு தெரிஞ்சு நீங்கள் வியாபாரம் நுணுக்கமாக வந்து நீங்கள் விற்பனை பண்ணும்போது தான் நல்லா உங்களுக்கு லாபமாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நம்மளுடைய தொட்டிங்களை விரால்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல சைஸில் விரால் மீன்லாம் இருக்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது போல் அதுங்களுக்கு தேவையான மெடிசனோ அதுக்கு தேவையான உணவுங்களோ சரியான முறையில் நீங்கள் கொடுக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா மீனுடைய வளர்ச்சி வந்து சரியான விதத்தில் இருக்குங்க. ஸோ சரியான தீவனமே கொடுக்க முடியல, தொட்டிங்க செலவு பண்ணி முதல்ல போட்டுடுறாங்க, அதுக்கப்புறம் அதுக்கு செலவு பண்ணணும், தீவனம் இருக்குது, வாட்டர் பேராமீட்டர் மெயின்டைன் பண்ணணும், இந்த மாதிரி இதர வேலைங்கள்லாம் இருக்கணுமோ அதை செய்யாமல் அதை விட்டுடுறாங்க. அப்புறம் எப்படிங்க மீன் உங்களுக்கு வளரும்? அப்புறம் எப்படி உங்களுக்கு லாபமாக இருக்கும்? நீங்களும் என்ன பண்ணுவீங்க, 10 ரூபா 11 நஷ்டம் தான் சொல்லிட்டு போவீங்க. ஸோ நஷ்டம்னு சொல்கிறவங்க அதை தெளிவாக தெரிஞ்சு அந்த தொட்டியை நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த biofloc முறையில் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் நிறைய மானியம் கொடுத்துட்ருக்கு. அந்த மானியத்தில் நம்ம வந்து தொட்டிகளை வந்து அமைச்சு கொடுத்து அதுக்கு எப்படி மீன் பண்ண நம்ம அமைக்கிறதுன்னு சொல்லிட்டும் மீன் எப்படி வளர்ப்பு செய்யணும்னு சொல்லிட்டும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். biofloc முறையில் மீன் வளர்ப்பு செய்கிறவங்களுக்கு நாங்கள் ஒரு ஆலோசனை கொடுத்துட்ருக்கோம். வெறும் தொட்டி மட்டும் வளர்க்காம பக்கத்தில் ஒரு பண்ணை கொட்டை ஒன்று அமைச்சு மீன் வளர்ப்பு செய்யுங்க. ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மீனுங்க வந்து ஒரு 2 மாதம் டு 3 மாதம் நீங்கள் பயோஃப்ளாகில் வளங்க. வளர்த்ததுக்கப்புறம் பெரிய மீன் சின்ன மீன் வளரும். அது முடிஞ்சால் ஆப்பா வலை கட்டி அதே தொட்டி உள்ளே நீங்கள் வந்து பெரிய மீன் சின்ன மீன் சைஸ் பிரித்து வளங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அப்படி இல்லை உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு பண்ணை கொட்டை ஒன்று இருந்துச்சுன்னா தொட்டியில் இருக்கிற எல்லா பெரிய சைஸ் மீனுங்களும் பிரித்து நீங்கள் கிரேடிங் பிரித்து அதை பண்ணைக்குட்டை நீங்கள் மாற்றிட மூலயமா பெரிய மீனுங்களாம் தனி ஒரு தொட்டிக்கும் சின்ன மீன்லாம் ஒரு தனி ஒரு தொட்டிக்கும் இருக்குங்க. இதனால் என்ன பார்த்தீங்கன்னா பெரிய மீனுங்க சரியான முறையில் வளர்ந்து நீங்கள் அதை முன்கூட்டியே வந்து வியாபாரத்தை நீங்கள் கொண்டு போயிடலாம். சின்ன மீனுங்களும் நீங்கள் அடுத்து அதுக்கேற்ற மாதிரி தீவனத்தை கொடுத்து நீங்கள் அடுத்தடுத்து வளர வளர செஞ்சுட்டே இருக்கலாம் நீங்கள் வந்து. ஸோ இதனால் அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மீன் குஞ்சு வந்து வேறு தொட்டில் நீங்கள் வச்சிடலாம். அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு சர்க்கிளான ஒரு சுழற்சி முறை உங்களுக்கு உருவாகும். எப்பயுமே எந்த ஒரு பொருள் நீங்கள் உற்பத்தி செஞ்சாலும் இல்லை விற்பனை செஞ்சாலும் ரெகுலராக நீங்கள் அதை விற்பனை செய்யும்போது அது வந்து உங்களுக்கு ஒரு வியாபாரமாக இருக்கும். இப்போ இது போல் பார்த்தீங்கன்னா பண்ணைக்குட்டையில் நம்ம வந்து தார்ப்பாய் வந்து சரியான முறை அமைச்சு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு தரமான குவாலிட்டிலையும் தார்ப்பாய்ங்க வந்து அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்களும் வாங்கிக்கலாம். நம்மகிட்ட தார்ப்பாய் பண்ணைக்குட்டையிலையும் அமைச்சு கொடுப்போங்க. அடுத்து நம்ம ஒரு மீன் வளர்ப்பு செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த மீன்கள் நம்ம எப்பவுமே வளர்த்தது இல்லாமல் அந்த மீன்களை அடிக்கடி நம்ம பிடிச்சி பார்க்கணுங்க. ஸோ அந்த மீனோடைய தரம் எப்படி இருக்குது, அதுக்கு ஏதாவது நோய் இருக்குங்களா, அது உணவு முறை சரியாக எடுத்திருக்கா, அதோடைய வாய்ப்பகுதிங்க, செதில் பகுதிங்க, செவில் பகுதிங்க, ஸோ இதுங்களாம் எதனா பிரச்சனை இருக்கா, நோய் மாரி என்ன இருக்குங்களா, அதோட தோல்கள் நம்ம தடவி பார்க்கணும், எடுத்து பார்க்கணும், அடிக்கடி நம்ம பிடிச்சி பார்க்கணும் மீனுங்களை வந்து. அடிக்கடி நீங்கள் மீன்களை பிடிச்சி பார்த்தா மீனுங்க ஸ்ட்ரெஸ் ஆகிடும். அது ஒரு சைடு இருந்தாலும் அதில் நோய் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும் கண்டிப்பாக. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை 15 ஒரு தடவையோ மீன்களை பிடிச்சி நம்ம பார்க்கும்போது மீன்களுக்கு எதுவும் நோய் இல்லைன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து அந்த மீனை நம்ம வந்து எப்பயுமே வந்து நம்ம வளர்க்குற மீனை வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டு பார்க்கணும். எப்படி இருக்குது டேஸ்ட்டு, நல்லா இருக்கா, எப்பவுமே அந்த பொருளை பற்றி நம்ம சாப்பிடும்போது நம்ம தெரிஞ்சுக்கும் போது தான் அதை பற்றி 4 பேருக்கு நம்ம சொல்லி வியாபாரத்தை நம்ம செய்ய முடியுங்க. நம்ம அந்த மீனை நம்ம சாப்பிடணும் ரொம்ப கஷ்டங்க. ஸோ நீங்கள் மீன் வளர்ப்பில் சரியான முறையில் தார்பாய்ங்க தேர்ந்தெடுத்து நல்ல முறையில் biofloc முறையில் நீங்கள் மீன் வளர்ப்பு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லாபன்றது சரியான முறையில் இருக்கும் உங்களுக்கு.
மீன் பண்ணை அமைச்சு கொடுக்குறவங்க சரியான முறையில் தொட்டிங்களை அமைச்சு கொடுக்குறாங்களா, அவங்களுடைய ஆலோசனை சரியான முறையில் இருக்கா, கடைசியில் நம்மளுக்கு இருந்து ஒரு உறுதுணையாக இருந்து நம்ம போடுற முதலீடுக்கு ஏற்ற மாதிரி லாபத்தை எடுத்துக்கிறாங்கன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அவங்ககிட்ட வந்து தொழிலை கொடுங்க. ஏதோ நம்ம ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் மீன் பண்ண ஆரம்பிக்கலாம்னு ஆரம்பிக்காதீங்க. தெளிவாக யார் நல்ல முறையில் செஞ்சு கொடுத்து அந்த பண்ணுற கம்பெனி வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு GST வச்சுருக்காங்களா, அரசு மூலியமாக பண்ணுறாங்களா, அரசு மானியத்தை வாங்கி கொடுக்குறாங்களா நம்மளுக்கு அப்படின்னு அதெல்லாம் தெரிஞ்சு அவங்ககிட்ட மீன் பண்ணை பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களுடைய ஆலோசனை வந்து உங்களுக்கு சரியான முறையில் இருக்கும். நாளைக்கு அவங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் கொடுத்துட்டு நாளைக்கு அவங்க உங்களுக்கு சொல்லலைனாலும் உங்களுக்கு பிரச்சனை தான். ஸோ அதனால் நம்ம முதலீடு போகிற நம்ம அந்த முதலீடுக்கு ஏற்ற மாதிரி லாபத்தை அவங்க ஈட்டி தராங்கன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தொழில் பண்ணி சிறப்பாக நீங்கள் மேலும் வளருங்க. நன்றி.